ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் Tamil Pasaga Machi. நான் இன்றைக்கி சொல்ல போகிறது என்னென்னா, இப்போ நம்ம எல்லாருமே வைஃபை இல்லைனா மொபைல் டேட்டா கண்டிப்பாக யூஸ் பண்ணுறோம். இப்போ இருக்க ஆண்ட்ராய்ட் சிஸ்டம் படி கண்டிப்பாக எல்லாம் வைஃபைல மொபைல் டேட்டா யூஸ் பண்ணுறதுனால இப்போ வந்து நான் சொல்ல போகிற ஆப்ஸ் யூஸ் பண்ண முன்னுக்கு என்ன பண்ணுறோம்னா, இப்போ நம்ம ப்ளே 14 MB ஒரு சாஃப்ட்வேர் டவுன்லோட் பண்ணுறோம்னு வச்சுக்கோமே, என்னோடய ஆப்ஸ்க்கு டவுன்லோட் பண்ணுறோம்னா உங்களுக்கு வந்து 14 MB இல்லைனா 15 MB கூட போகலாம். ஓகேவா? நீங்கள் டவுன்லோட் பண்ணுறதை விட கம்மியாக அது அதிகமாகும், உங்கள் மொபைல் காஸ்ட் ஆகும். ஆனால் நான் சொல்ல போகிற இதை யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து 14 MB உள்ளதை 12 MBக்கு கம்மியாகி கொடுக்கும். ஓகேவா? இப்போ நான் சொல்ல போகிறது தான் அது Opera Max. இதுதான் அது. இது கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். இது ஒரு VPN கூட வேலை செய்யும். இப்போ நான் அதை ஓப்பன் பண்ணி காட்டுறேன் எப்படின்ட்டு. ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கான லிங்க்கை நான் வீடியோக்கு மேலே தரேன், டவுன்லோட் பண்ணிங்க. இப்படி வரும். இப்படி வந்தேக்கு பாருங்கள், மேலே பாருங்கள் ஒரு சிப் போட்டு, அதாவது ரைட் சைடில் டொப்பில் ஒரு சிப் இருக்கும். அது அது ரெண்டு எது கொடுத்தாலும் பரவாயில்ல. அப்படி கனெக்ட் கொடுத்தீங்கன்னா இப்படி வரும். டஸ்ட் கொடுத்துட்டு ஓகே கொடுங்க. கொடுத்துட்டிங்கன்னா எனக்கு கனெக்ட் ஆகிடுச்சு. ஓகேவா? ஓகே, இப்போ பாருங்கள், எனக்கு மேலே பாருங்கள் சாவி சிம்பிள் ஒன்று வந்துருச்சு. ஓகேவா? பாருங்கள், சேவிங் ஒன். இப்போ வந்து யூஸ்ட் ஆகுது வந்து 258 KB. ஓகேவா? இன்னும் டேட்டா சேவ் ஆகலை, ஏன்னா நான் ஸ்டார்ட் பண்ண இதை யூஸ் பண்ணுறதுக்கு. சேவிங் ஒன்று ஆயிடுச்சு. இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன். இதில் வந்து எல்லாத்தையுமே கம்மி பண்ணி கொடுக்கும். ஓகேவா? ஓகே, இதில் பாருங்கள், இன்றைக்கி எவ்வளோ யூஸ் பண்ணியிருக்கோம், இந்த மாதம் ஃபுல்லாக எவ்வளோ யூஸ் பண்ணியிருக்கோம் எல்லாம் காட்டும். ஓகேவா? செட்டிங்ஸில் போய்ட்டு வைஃபை யூசேஜ் கூட வச்சுக்கலாம். இப்போதைக்கு நான் வைஃபை யூஸ் பண்ணல, யூஸ் பண்ணும்போது கூட அதையும் வச்சுக்கலாம். ஓகேவா? வைஃபை ஓப்பன் பண்ணி வச்சுக்கிறேன், ரன் பண்ணிக்கலாம், ஓப்பன் பண்ணிக்கலாம். வைஃபை யூஸ் பண்ணக்குள்ள ப்ளாக்டு ஆப்ஸு இது வந்து என்னென்னா ஒரு VPN கூட வேலை செய்யும். ஓகேவா? ஷேர் பண்ணிக்கலாம். அதில் செட்டிங்ஸ் இருக்குது. அப்புறம் வீடியோ சேவிங்னா ஐயில் இருக்குது. இதெல்லாம் ஐயில் வச்சுக்கிட்டிங்கன்னா லேசாக இருக்கும். இமேஜ் சேவிங். ஸோ இது உங்களுக்கு சூப்பராக வேலை செய்யும். ஏன்னா கண்டிப்பாக இந்த இப்போ வந்து மொபைல் டேட்டாவை கம்மியாக யூஸ் பண்ணுறது தான் பார்ப்போம். ஓகேவா? அதனால் இது ஒரு சூப்பராக வேலை செய்யும். அது VPN கூட வேலை செய்யும். ஓகேவா? இந்த பாருங்கள், மேலே நான் காட்டுறது நான் ஆக்டிவேட் பை அப்படின்னு இருக்குது. ஓகேவா? அதை நம்ம டச் பண்ணேன்னா என்ன பாருங்கள் போய்கிட்டுருக்கு. சென்ட் வந்து 0.03 MB தான். ரிசீவ் வந்து 0.10. சூப்பராக வேலை செய்யும். டிஸ்கனெக்ட் பண்ணால் டிஸ்கனெக்ட் ஆகிடும். நீங்கள் வந்து மொபைல் டேட்டா ஆஃப் பண்ணிட்டு ஒன்று ஆக்கினாலும் இது கேட்க ஆன் பண்ணவானே சூப்பராக வேலை செய்யும். லைக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends, bye, take care.